மும்பையிலிருந்து வெளியாகினாங்க. 17வது நாள். 17வது நாள் மும்பையில் இருந்து சூரத்துக்கு போகிறேன். இப்போ டைம் 10:30, 10 மணி செக் அவுட் ஆகிட்டு அப்படியே நான் வந்துட்டேன். மும்பையில் த்ரீ வீல் இல்லை, இங்கே த்ரீ வீல் ஓடியது நான்டா இது வரைக்கும் காணல. டெக்ஸி மட்டும்தான் இங்கே ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ டெக்ஸி ஒன்று புக் பண்ணி டெக்ஸியில் போகணும். எங்கே கண்டு சொல்லி சொன்னா Mumbai central railway station. Mumbai railway station, central railway station கித்தனா ருபி?
150.
ஆ,
150, 150.
150. Railway station போகிறதுக்கு 150 ரூபா அடிக்கியா? ஓ ஓகே. 150 ரூபா இங்கேருந்து நான் இருக்கிற இடத்துலேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு. Bye, I want go Surat. I want go Surat.
Surat?
Oh, train or bus?
Surat जाने के लिए ट्रेन भी इधर से ट्रेन मिलेगा ना बम्बई सेंटर से।
Bombay centre.
हाँ।
சரியா? இப்போ மும்பை சென்டரை போய்ட்டு அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி தான் போகணும். இது இப்போ இங்கே நாங்கள் இதில் போகிறோம், இதில் டெக்ஸியில். இங்கே த்ரீ வீல் இல்லை. பாய், மும்பை த்ரீ வீல் நை, tuk tuk, three wheel, three wheel auto.
Three wheel Auto Bandra.
Andhra, Mumbai நஹி, Bandra.
Bandra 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 stand.
Band band.
Auto इधर नहीं।
நை.
नहीं।
ஃபர்ஸ்ட் டைம், ஃபஸ்ட்டுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் மும்பையில் டேக்ஸியில் போகிறேன். மும்பையில் த்ரீ வீல் இல்லை, இங்கே ஆட்டோ இல்லை. இங்கே போகிறோன்னு சொன்னால் டேக்ஸியில் மட்டும் தான் போகணும். டேக்ஸி மட்டும் தான் யூஸ் பண்ணது கேளும். இந்த மஞ்சளும் கருப்பும் நிறையா மஞ்சளும் கருப்பு கலர்லையும் பெயிண்ட் அடித்த டேக்ஸி மட்டும்தான் இங்கே ஓடுறதுக்கு ஏலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஓலா, ஊபர் இது மட்டும் தான் ஓடலும். இங்கே ஆட்டோ அது இது ஒன்றுமே இல்லை. சரியா? மும்பையில் வந்து மும்பையில் இந்த டேக்ஸியில் போய் தரணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக தான் நான் இது போகிறது. இந்த வீடியோ மும்பை டேக்ஸியிலேருந்து பார்ப்போம். இதுதான் ஃபுல்லாக இங்கே ஹோன் அடிக்காமல் போகவே இல்லை. அதான் மும்பை சென்டர் கலர்ஃபுல்லாகிடுச்சு என் பசங்க. மும்பை ரயில்வே ஸ்டேஷன் அதுவும் டிக்கெட் சூரத்துக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருச்சோ அப்படின்னு சொல்லி பார்த்து செக் பண்ணிட்டு தான் போகணும். டிக்கெட் ரயில்வே ஸ்டேஷன் சிகரெட் குடித்தால் 500 ரூபா ஃபைன். சரியா? ஏர்போர்ட் மாதிரி. சுபஹானல்லாஹ்.
இப்போ பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எங்கே எடுக்கிறேன்டா? டிக்கெட் எடுக்கிறதுக்கான்னு சொல்லி வேறு தனி செப்பரேட்டு. எப்படி சைஸாக பாருங்கள் இதில். ஸோ 11:25க்கு ட்ரெயின் சூரத் போகிறதுக்கு. டிக்கெட் எடுத்துட்டேன். 150 ரூபா டிக்கெட்டு. இப்போ ரெண்டாவது பிளாட்ஃபார்மு போகணும். ஸ்டேஷன் நான் போகணும் பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. அது 3 இதான் 2, இதான் பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. நானும் இப்போ ஒரு 5 நிமிஷமாக நடக்கிய. சரியா, இங்கே இருக்கிற கோச்சிட்ட பாருங்க. இது ஸ்லீப்பர், இதுக்கு முன்னுக்கு இருந்த ஏசி, அதில் 3 வீல் 2 வீல் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இந்த கோச் ஸ்லீப்பர், அந்த கோச் இப்படி ஒரு லைன். நானும் நடக்கிய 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 மிச்ச நேரமாக நானும் நடக்கிய லாஸ்ட் பொட்டியிலிருந்து ஸ்லீப்பர் தாண்டி வந்துட்டேன். கிராம பொங்கல் தான் அமைச்சது. ஜென்ரல்லாம் போய்த்து எங்களுக்கு டிக்கெட்டு பார்ப்போம். சீட்டு இச்ச சீட் எப்படி மேய்ச்சாது. இப்போ ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டு, ட்ரெயினுக்குள்ளே ஏறி இப்போ எங்கட ஹோல்டு இப்போ சூரத்துக்கு போகணுமே. சூரத்துக்கு வடதரா ஜங்ஷனில் போய் இறங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மணி ஆயிரு. சரியா 11:25 தான் ட்ரெயின் ஸ்டார்ட். போய்த்து சேரதுக்கு 6 மணி ஆகி. ஆனால் இவங்கெல்லாம் டெல்லிக்கு போகிற, டெல்லிக்கு நாளைக்கு மார்னிங் தான் இவங்க போய்த்து சேரிய. அது நாங்கள் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்லாம் ஏறிச்சது. பார்ப்போம் இன்றைக்கு எந்தையும் கரெக்டாக தின்ன போகிறேன்னு சொல்லி. அப்படி எப்படிமா இந்த கூட்டத்துக்குள்ளே வாரம் கூட்டத்தை. சரியா, இதுக்குள்ளால வந்து இறங்கி வச்சுப்பீங்க. என்னடா சூரத்தில் இப்போ சூரத்தில் இருந்து முதலாக போய்த்து தின்னோணும், அப்புறம் தொழுகணும், அதோட போகணும். இங்கே எங்கன்னு சொல்லி சொன்னடா, இந்த இங்கே சூரத்தில் நான் நிற்சாமல் இப்படி இங்கிருந்து அகமதாபாத் போய்த்து, அகமதாபாத்லேருந்து உதய்பூர் போய்த்து, உதய்பூரில் நிற்சோம்னு சொல்லி ஐடியா. உதய்பூர் போய்த்து சரின்னு சொன்னடா 4 ராவாகிரிய பார்ப்போம். சிக்கன் கடாயும் அதில் ரொட்டியும் எடுத்துருச்சு. சோறு இல்லை, பிரியாணி சொன்னு பார்த்தா பிரியாணி இல்லை, அதோட தான் ரொட்டியும் இதுவும் எடுத்தேன். இந்த ரொட்டியை பார்ப்போம். அப்படி இல்லாட்டி பிரியாணி ரைஸ் எடுத்து அதை சரி என்ன வாய் எல்லாம் பசி. பிரச்சனை இல்லை, நான் ரொட்டியாக பிரச்சனை இல்லை, சோறு எடுத்தாச்சா. 3 ரொட்டி எடுத்தேன். 3 ரொட்டி எடுத்து திண்டு அது கறியெல்லாம் அப்படி இருந்துச்சு, நிறைய ரொட்டி இருந்துச்சு. ஆனால் இந்த ஈக்கிலால் அடித்த மாதிரி இப்போ நான் ரைஸையும் தான் கேட்டேன், பிரியாணி ரைஸு.
செய்ய வழி இல்லை. முஹாசிபோட பேசி இப்போ அடுத்த டிக்கெட் புக் பண்ணினேன் நான். இங்கேருந்து சூரத்தில் இருந்து எங்கெங்கே போகிறதுக்காண்டி சொல்லி சொன்னா சூரத்தில் இருந்து இப்போ நான் போக போகிறேன் அகமதாபாத். அகமதாபாத்தில் வைத்து ட்ரெயின் இறங்கி எத்தனை மணிக்கு சொன்னால் சுபகு 3 சச்சத்துக்கு இறங்கிய 3 சச்சத்துக்கு இறங்கி 3 சச்சத்துக்கு அங்கிருந்து இன்ஷா அல்லாஹ் அப்படி இன்னொரு ஸ்டேஷனை போய்த்து அங்கே 6:45க்கு ட்ரெயினில் ஏறி அந்த ட்ரெயினில் போகணும். எங்கே கண்டி சொல்லி சொன்னா உதய்பூருக்கு. உதய்பூருக்கு நாளைக்கு பகலாய போய்த்து சேரத்துக்கு. இப்போ இந்த இடத்துல நின்று கொண்டு இருந்துச்சு. இப்போ 5:40. நாம் அதை பள்ளியிலே இருந்து மஹரிபே மிஷன் தொழுதுட்டு ரயில்வே ஸ்டேஷனை போய்த்து அங்கே இருந்து வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது சூரத்தில் ஃபேமஸான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா உடுப்பு. உடுப்பு சல்வார், பொம்பளைகள சல்வார் உடுப்பு கிட்டு அதெல்லாம் அப்படி ஃபேமஸான இங்கே. சரியா பர்ச்சேசிங் பண்ணி சொன்னா இங்கே வந்து தானே பர்ச்சேசிங் பண்ணணும். அப்படி எனக்கு இங்கே ரிஜால்க சொன்னேன். ஆனால் இங்கேயும் போய்த்து பர்ச்சேசிங் பண்ணணும்னு சொல்லி தெரியா இறைச்சி டைமில் அங்கே போவான் இங்கெல்லாம் வரவான்னு சொல்லி ஒன்று மோடலில் முடியும்னு சொன்னா நான் ஆட்களில் கேட்டுக்கொண்டு அப்படி போய்த்துட்டு வாரேன் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு 5 மினிட்ஸில் ட்ரெயின் வந்துட்டு சூரத்துக்கு. சூரத்தில் இருந்து 200 கிலோமீட்டர் 230 கிலோமீட்டர் போகணும். 233 20 30 கிலோமீட்டர் போகணும். 3 மணி 3:15க்கு மாதிரி இன்ஷால்லா அகமதாபாத்துக்கு போய்த்திரையிலும். இப்போ ட்ரெயின் வரதுக்கிட்ட ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் நம்பரை பார்க்கணும். ஸ்லீப்பர் ட்ரெயின். நான் டிக்கெட் புக் பண்ணிவிட்டேன். இப்போ போய்த்து செக் பண்ணி பார்க்கணும் ட்ரெயின் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 சொல்லி சொன்னேன். எப்படியோ தெரியும். இப்போ அதை தேடி போகணும். வெயிட்டிங் ரூம்லேருந்து ட்ரெயினில் வைத்து சந்திச்சோம். ட்ரெயின் கண்டெய்னர் பாக்ஸ் போகிற ட்ரெயினில் இப்போ ஒரு 2 நிமிஷமாக ட்ரெயின் பெய்து கொண்டு இருக்கு. இங்கே இன்னொன்று கூல். இப்போ இங்கே சூரத்தில் இப்படி கூலுன்னு சொல்லி சொன்னடா, உதய்பூர் ஜெய்ப்பூரெல்லாம் போனால் எப்படி கூலோ தெரியா, விஷயம் தெரியாமல் இப்போ நான் இந்த ஜக்கெட்டும் இல்லாமல் தான் தெரிஞ்சு கொண்டு இருந்துச்சு. ட்ரெயினில் வந்து இப்போ அகமதாபாத்தில் இறங்கிட்டேன். விஷயம் தெரியாமல் கூலெல்லாம் இங்கிலீஷ் கூல், அப்படி கூல் கூலாண்டு கொண்டு இப்போ ட்ரெயின் ஃபுல்லாகவே சாரத்தை மேலே போட்டு சுற்றி கொண்டு இருந்தேன். இப்போ வெளியில் இறங்கிட்டு கூலண்டா கூலா 2 மம்பு. இது இப்போ ரயில்வே ஸ்டேஷன்.
இப்போ அசர்வா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு, அசர்வா ரயில்வே ஸ்டேஷன் இங்கே கூல் அண்டா கூல், இங்கிலீஷ் கூல். இப்போ அதால தான் டிஷர்ட்டை தள்ள கட்டி கொண்டு இந்த ஷர்ட்டையும் போட்டு சாரத்தையும் போட்டு கட்டி இருந்து கொண்டு இருந்துச்சு. மார்னிங் போய் தான் ஜெகட் வாங்கணும். Waiting for the train. Train வந்துட்டு கூல் அண்டா கூல், இங்கிலீஷ் கூல். ட்ரெயின் வந்துட்டேன். சீட்டும் கன்ஃபார்ம் ஆகிட்டு. ட்ரெயின் S165, X165, 65 இங்கே. S162, 61. எத்தனை சிங்கிள் சைட்லேருந்தா ஜாயிச்சு. 68, 69, 80. எங்கடா இதில் நம்பரை காணோம். 58, 61, 62. நிஜமே இதாக தான் ஆயிடணும். நான் நம்பரை காணோம். I think this is பாய்ட்ட கெட்டப்ப பாருங்க. சரியா? எப்படி பிச்சைக்காரா, எப்படி பிச்சைக்காரனில் வர விஜய் சேதுபதியில் கேட்டா, விஜய் சேதுபதி விஜய் ஆண்டனி. இது எங்களுக்கு சீட் கிடச்சிச்சு சொன்னால் 65. இதுதான் எங்களோட சீட், லோவர் கிளாஸ். கீழே இருந்துச்சு இது. இப்போ இந்த சீட்டுக்கு பதிலாக இந்த சீட் கிடைச்சால் தீனு சீனு தீண்டால் இப்போ இந்த சீட் கிடச்சிருச்சு. இப்போ கீழுக்கிருச்சி சீட்டில் தான் 1 2 3 பேர், 3 பேருடைய நம்பர் அடிச்சிருச்சு இருந்துக்கணும் போகிறதுக்கு. இப்போ நான் படுத்துக்கொண்டு போகணும்னு சொல்லி சொன்னேன்னா மேல் கிடச்சேன்னா ஃபுல் டைம் படுத்துக்கொண்டே போயிடும். இப்போ நான் இதில் படுத்துக்கு போனாயிருச்சேன். அப்போ இவங்க படுக்காமல் இருந்து கொண்டு இருச்சோம்னு ஃபீல் வந்து அவங்க இருச்சத்து வந்தால் பையா எலும்புங்கோ இருங்கோ நாங்களும் சேர்ந்துச்சோம்னு சொல்லி வந்துருங்க. ரைட். இப்போ 6 மணி சரியா? இங்கே 5:57க்கு தான் சுப பாங்கு, 7:17க்கு சூரிய உதயம். இப்போ தொழுதுட்டு உழு எடுத்துக்குனே வந்துட்டு தொழுதுட்டு ட்ரெயினில் எடிட் பண்ணி வேலையை பாதியில் நிப்பாட்டினா அதை எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து எடிட் பண்ணோம். சார்ஜர் ஈஜி எவ்வளோ டெவலப் பண்ண வரணும். ஸ்ரீலங்கா இன்னும் டெவலப் இல்லை. இதில் ஜென்ரல் கிளாஸ் ட்ரெயின்லேயும் சார்ஜர் இருந்துச்சு. எல்லாம் தான் ஆன்லைனில் தான் எல்லாமே செய்யணும். ஆன்லைனில் இங்கே வந்து எதுவுமே வேறாக கேட்க தேவையில்லை, ஆன்லைன்லேயே எல்லாத்தையுமே செஞ்சு கொள்ளையிலும். இந்த நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு ட்ரெயினில், அதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ். டெவலப்பான ஒரு நாடு மாதிரி ஆகிக்கணும் வார இந்தியா. Good India.
ட்ரெயினுக்குள்ளே வந்து இருந்தலாக்கே எங்களோட ஷஹா ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு மேலத்து சீட்டை தரவோன்னு சொல்லி, நான் ஓகேன்னு சொல்லி இப்போ மேலத்து சீட்டு வந்துட்டு இது இப்போ மேல் மாடியில் நாங்கள் அவங்களுக்கு கீழ் தட்டை கொடுத்துட்டு மேல் மாடி வந்து இருந்தலாக்கி தான் இப்போ எடிட் பண்ணி உள்ளதுக்கு மேலும் இப்போ அதோட சேர்த்து என்ன ராகத்து தலை படாமரிச்சையிலும் காலை நீட்டி போட்டு படுத்துறையிலும் பகலாங்காட்டிலும் இந்த அதுக்கு தான் இப்போ இருந்தவங்க எடிட் பண்ணி முடிஞ்சு அப்படியே ஒரு தூக்கமோட படுத்துட்டு எழும்பத்தான். இன்னொரு பிரச்சனை இருந்துச்சு, கூல் இந்த ஃபேனை சரி போட்டாயிடுச்சு, ஃபேன் ஒட்டச்சி வீசி.